என்னுடைய இருதயத்தில் ஒரு வார்த்தை ஆண்டவர் கொடுத்தார். நான் உங்களோடு கூட நான் சுருக்கமாக நான் பகிர்ந்து கொள்கிறேன். இயேசு கிறிஸ்து ஒரு ஒரு காரியத்தை நினைத்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னார். நினைத்து கொள்ளுங்கள்னா அடிக்கடி நம்ம நினைத்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம், கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு காரியம், அதை மெடிடேட் பண்ண வேண்டிய ஒரு காரியம். நிறைய வேதத்தில் அநேக காரியங்கள் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறார். புதிய ஏற்பாட்டில், பழைய ஏற்பாட்டில், புதிய ஏற்பாட்டில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்கள். ஆனாலும் இயேசு கிறிஸ்து ரேராக சொல்லியிருக்கிறார், இதை நினைத்து கொள்ளுங்கள் அப்படின்ட்டு. அவர் சொன்ன ஒரு வார்த்தை லூக்கா பதினேழாம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனத்தில் இருக்கிறது. நாம் எல்லாருமே தியானிக்க வேண்டிய, ஏன்னா ஆண்டவருடைய கட்டளை இது. இட்ஸ் ஒரு it's a commandment. லூக்கா பதினேழு முப்பத்தி ரெண்டில் ஆண்டவர் சொன்ன ஒரு, நமக்கு கொடுத்த, சிஷ்யர்களுக்கு கொடுத்த ஒரு கட்டளை, லோத்தின் மனைவியை நினைத்து கொள்ளுங்கள். எவ்வளோ காரியங்கள் இருக்குது வேதத்தில் நம்ம நினைத்து கொள்ள வேண்டிய காரியங்கள். ஆனால் ஆண்டவர் இதையும் சொன்னார். ஸோ நான் இதுக்கு போகிறதுக்கு முன்னாம ஒரு இன்னொரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்லி, நான் அதற்கு பின்பு இந்த காரியத்தை நாம் ஒரு சில ஒரே ஒரு காரியத்தை மாத்திரம் நாம் லோத்தின் மனைவியை குறித்து நாம் தியானித்து நாம் கடந்து போவோம். ஒரே வயிற்றில் பிறந்த ரெண்டு பேர், அதையும் நம்ம மறந்து போயிடக்கூடாது. ஒரே வயிற்றில் பிறந்த ரெண்டு பேர், அவங்களுடைய முடிவு, இரட்டை பிள்ளைகளாய் பிறந்தார்கள். வேதத்தில் பழைய ஏற்பாட்டில் இரட்டை பிள்ளைகளாய் பிறந்தார்கள். ஒருத்தருடைய முடிவு எங்கே போயிற்று, இன்னொருத்தருடைய முடிவு எங்கே போயிற்று. கடைசி நாட்களில் இருக்கலாம். இதெல்லாம் நான் நம்ம நானும் நாமும் மறந்துடக்கூடாது. தெரிந்த காரியங்கள் தான். லோத்தை குறித்து, லோத்தின் மனைவியை குறித்து நாம் நிறைய கேட்டிருக்கிறோம். வேதத்திலிருந்து எத்தனையோ காரியங்கள் நம்ம கேட்டிருக்கிறோம். ஆனாலும் நாம் பாதுகாக்கப்பட வேண்டிய இந்த கடைசி நாட்களில் நாம் வஞ்சிக்கப்படாமல் நம்முடைய நாம் தனிப்பட்ட விதத்தில் நம் குடும்பமாய் திருச்சபையாய் நாம் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு காரியம். நம்ம எல்லாருமே ஒரே சபையில் தான் இருக்கிறோம். ஒரே ஞானப்பால், ஒரே தேவனுடைய வார்த்தை, அருமையான வார்த்தை, உயர்ந்த தரம், ஆவிக்குரிய தரம், உயர்ந்ததை நாம் கேட்கிறோம். அநேகருக்கு கிடைக்கப்படாத ஒரு காரியங்கள் நமக்கு தேவன் நமக்கு ஈவாய் இலவசமாய் தந்து நம்மளுக்கு போஷித்துட்டு இருக்கிறார். ஒரே வயிற்றில் தான் ரெண்டு பேருக்கும் ஒரே சாப்பாடு தான் கிடைச்சிது. கர்ப்பத்தில் இருக்கும் பொழுது ரெண்டு பேருக்கும் அந்த தாயினுடைய தொப்புள் கொடி மூலமாக ஒரே உணவு தான் கிடைத்து கொண்டே இருந்தது. ஆனால் அவர்கள் வளர்ந்து வெளியில் வந்து வளர்ந்து அவங்களுடைய முடிவு, நான் சொல்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். யாக்கோபு, ஏசா, ஏசா யாக்கோபு இவர்களை குறித்து தான். ரெண்டு பேரையும் குறித்து வேதம் கடைசியாக சொன்ன வார்த்தை, வேதத்தில் ரெண்டு பேரையும் கடைசியாய் ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிற ஒரு வார்த்தை ஏசாவை குறித்து நான் வாசிக்கிறோம். மறந்துடக்கூடாது. இவங்க ரெண்டு பேருமே ஒரே வயிற்றிலிருந்து வந்தவர்கள். இன்னைக்கு நாம் எல்லாம் ஒரே சபையில் இருக்கிறோம். ரெண்டு வயிற்றிலிருந்து வந்த அவர்களை குறித்து ஆவியானவர் இங்கே எப்படியா எழுதி வைத்து இருக்கிறார். எபிரேயர் பன்னிரெண்டாவது அதிகாரத்தில், எபிரேயர் பன்னிரெண்டுல
பதினாலு.
ஆம் வாசிங்க. எபிரேயர் பன்னிரெண்டு
ஒருவனும் வேசிக்கள்ளனாகவும் ஒருவேளை போஜனத்துக்காக தன் சிரேஷ்டபுத்திர பாகத்தை விற்றுப்போட்ட ஏசாவைப் போல் சீர்கெட்டவனாகவும் இராதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள்.
பதினைந்து பதினாறுல, ஒருவனும் தேவனுடைய கிருபையை இழந்து போகாதபடிக்கும் யாதொரு கசப்பான வேர் முளைத்தெழும்பி கலக்கமுண்டாக்குகிறதுனால் அநேகர் தீட்டுப்படாதபடிக்கும் ஒருவனும் வேசிக்கள்ளனாகவும் ஒருவளை போஜனத்துக்காக தன் சிரேஷ்ட புத்திர பாகத்தை வித்து போட்ட ஏசாவைப் போலவும் சீர்கெட்டவனாகவும் இராதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கள். ஆவியானவர் ஏசாவை குறித்து, ஒரே வயிற்றிலிருந்து பிறந்து வளர்ந்த ஏசாவை குறித்து ஆவியானவர் கடைசியாக வேதத்தில் எழுதி வைத்திருக்கிற வார்த்தை இது. ஆங்கிலத்தில், தமிழில் வந்து சீர்கட் சீர்கெட்டவன், வேசிக்கள்ளன். ஆங்கிலத்தில் எப்படி போட்டிருக்குன்னா இம்மாரல், வேசிக்கள்ளன், no immoral or godless person, தேவனற்றவன் போட்டிருக்கு. சீர்கெட்டவன் தமிழ்ல இருக்கு, ஆனா காட்லெஸ் பர்சன், தேவனற்றவன்.
சாத்தியம் இந்த கடைசி நாட்களில் எனக்கெல்லாம் நேரிடாது அப்படின்னு நம்ம தலையை உயர்த்திட முடியாது. நாம் பயந்திருக்காத பட்சத்தில், தாழ்மை இல்லாத பட்சத்தில் அந்த கிருபையை தேவனுடைய, ஆங்கிலத்தில் ரொம்ப நோ ஒன் கம் ஷார்ட், அதை பெற்றுக்கொள்ள முடியாத இடத்துக்கு, தேவனுடைய கிருபையை பெற்றுக்கொள்ள முடியாத இடத்துக்கு யாரும் வந்துடக்கூடாது. யார மாதிரி? ஏசாவை போல. தேவனற்றவன், வேசிக்கள்ளன். வேதத்தில் எங்கேயுமே பார்க்க முடியாது. ஆண்டவர் எங்கேயுமே வேதத்தில் எழுதி வைக்கவே இல்லை. அவர் வந்து ஏசா வந்து விபச்சாரம் செய்தான், வேசித்தனம் பண்ணினான், எங்கேயுமே எழுதப்படலை. ஏன் எழுதப்படலை? ஏன் அப்படி எழுதப்படாது இருந்தும் ஆண்டவர் வந்து இவரை பார்த்து ஆவியானவர் எழுதி வைத்திருக்க, இவன் வேசிக்கள்ளன், இவன் தேவனற்றவன். ஓகே, அதற்கு பின்னாடி வரும். ஒரு வயிற்றிலிருந்து வந்தவர்கள், ஒரு மனிதன் எப்படி ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார், வேசிக்கள்ளன், தேவனே அறியாதவன், தேவன் அற்றவன். ஆனா அதே வயிற்றிலிருந்து வந்த ஒருவன், அவரை குறித்து ஆவியானவர் கடைசியா எழுதி வைத்திருக்கிற ஒரு வார்த்தை அதே எபிரேயர் புத்தகத்துல பதினோராம் அதிகாரத்துல, முந்தின அதிகாரத்துல இருபத்தி ஓராம் வசனம்.
விசுவாசத்தினாலே யாக்கோபு தன் மரண காலத்தில் யோசேப்புடைய குமாரர் இருவரையும் ஆசீர்வதித்து தன் தோளின் முனையிலே சாய்ந்து தொழுது கொண்டான்.
எவ்வளோ சூப்பராக எழுதி, when he was Jacob as he was dying, அவனை குறித்து கடைசியாக ஆவியானவர் அவனுடைய வாழ்க்கையின் முடிவை பார்த்து ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார். எபிரேயராக்கியோன் ஆவியானவரால் ஏவப்பட்டு எழுதின அந்த வார்த்தை என்னன்னா, நமக்கு தெரியும் அவனுடைய ஆரம்பம் எப்படி இருந்ததுன்னு தெரியும். ஒரே வயிற்றிலிருந்து வந்தார்கள், எவ்வளவு எத்தனா இருந்தான், எவ்வளவு ஏமாற்றுக்காரனா இருந்தான், ஷ்ரூடா இருந்தான். ஆனா அவரை குறித்து ஆவியானவர் கடைசி எழுதி வைத்திருக்கிற காரியம், when he was dying, அவர் மரிக்கிற பொழுது மரண காலத்தில் he blessed, மற்றவங்களை ஆசீர்வதித்தான், மற்றவங்களை ஆசீர்வதித்தான். He blessed, அந்த ரெண்டு வார்த்தை, he blessed and worshipped. எவ்வளவு அருமையான காரியங்கள். ஒரே வயிற்றிலிருந்து வந்தவர்கள், ஒரே திருச்சபையில நம்ம இருந்து வர்றோம். என்னையும் நம்மையும் குறித்து என்ன எழுதப்படணும், என்னுடைய நம்முடைய வாஞ்சை என்னவா இருக்குது? ஆண்டவரே, நம்ம இதெல்லாம் வாஞ்சிக்கணும், இச்சிக்கணும். ஆண்டவரே, நான் மற்றவங்களை ஆசீர்வதிக்கணும். ஆஸ் என்னுடைய கடைசி, நீங்கள் என்னை குறித்து எழுதுனீங்கன்னா ஆண்டவரே என்னை குறித்து நான் இப்படி தான் எழுதப்படணும்னு வாஞ்சிக்கிறேன், இதுக்கு எந்த ஒரு விலைக்கிரயத்தையும் நம்ம செலுத்துவதற்கு நான் ஆயத்தமாக இருக்கிறேன் ஆண்டவரே. அவர் ஒரு விலைக்கிரயம் செலுத்தினார். As he was dying, worshipped, worshipped, he blessed. மற்றவங்களை ஆசீர்வதிச்சார், worshipped. எல்லாத்துக்கும் சண்டை போடுவார், எல்லாத்தையும் கேட்பார், எப்படியாயிலும் அதை பெற்றுக்கொள்ளணுங்கிற கங்கணம் கட்டி வாங்கிடுவார். ஆனால் அந்த மனுஷன் ஒரே ஒரு காரியத்தை மட்டும் கடைசி வரைக்கும் கேட்கவே இல்லை ஆண்டவர்கிட்ட. ஆண்டவர்கிட்ட நான் நைட்டு ஃபுல்லாக சண்டை போட்டார். ஆனால் ஆசீர்வாதத்தையும் கேட்டார். என் ஆசீர்வாதத்தால் அன்றி நாம உடையன் அப்படின்னார். அன்னையிலிருந்து அவர் நொண்டியாக தான் ஆனார். சாகுற வரைக்கும் நொண்டி. அந்த கோலை மேலே சாய்ந்து தான் அவர் மரித்தார். தேவனை ஆராதித்து மரித்தார். அந்த மனுஷனிடத்திலிருந்து ஒரு ஒரு ரிக்வஸ்ட் சாகிற வரைக்கும் வரல. நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஆண்டவர் அவனுடைய தொடை எலும்ப அப்படி லேசாக சுளுக்கி விட்டார். அந்த இடுப்பு எலும்போடு போய் இந்த தொடை எலும்பு போய் அப்படியே சாக்கெட் மாதிரி உட்காந்துருக்கும். உடைக்கல ஆண்டவர், அந்த சாக்கெட்டை லேசாக நகட்டி விட்டார், சுளுக்கி விட்டார். வெளியில் வந்துருச்சு, ஃப்ரீயாக நடக்க முடியல. எல்லாத்துக்கும் எனக்கு கொடுத்துருங்க, எனக்கு இது வேணும் அது வேணும்னு சண்டை போட்ட தேவ அந்த அந்த மனுஷன், ஆண்டவரே இது எனக்கு கரெக்டாக மறுபடியும் செட் பண்ணி வைங்களேன், ஒரு வார்த்தை சொல்லலை. அதுதான் அந்த உடைக்கப்பட்ட அந்த எலும்போடு கூட, அந்த சுளுக்கப்பட்ட அந்த எலும்போடு கூட தேவனிடத்துல சுகத்தை தேடாமல், ஆண்டவரே இந்த சூழ்நிலையில நீ என்ன இதை அனுமதிச்சிருக்கீங்களோ இதை நான் அப்படியே நான் ஏற்றுக்கொண்டு, என் எலும்பை நீங்க சுளுக்கிட்டீங்க, என்னால் முன்னாடி மாதிரி நடக்க முடியாது ஆண்டவரே, நான் இதை சுக இந்த சுகத்தை நான் விரும்பலை ஆண்டவரே, இந்த சூழ்நிலைக்கு எனக்கு இந்த சூழ்நிலையிலிருந்து நீங்கள் என்னை தப்பிச்சிருங்கன்னு நான் சொல்ல விரும்பலை, நான் இதை மறக்க விரும்பலை ஆண்டவரே, இந்த சந்திப்பை நான் மறக்க விரும்பலை, இதுதான் எனக்கு ஆண்டவரே எனக்கு கோல். இந்த கோலின் மேலே, இந்த இன்ஸ்டன்ட் மேலே, இந்த சந்திப்பின் மேலே, இந்த என்கவுண்டர் மேலே ஆண்டவரே நான் இதே நான் நினைத்து நினைத்து உம்மை ஆராதித்து நீர் என் மேல் காண்பித்த அந்த அன்பை நினைத்து ஆண்டவரே நான் கடைசி மட்டும் நான் என்னை ஹீல் பண்ணுங்க நான் கேட்கவே மாட்டேன். நான் அதன் தோல் அந்த கோலை பிடித்து கொண்டு நான் கடைசி வரைக்கும் உம்மை ஆராதித்து நான் மரிப்பேன். அவர் அவருடைய இருதயத்தின் வாஞ்சை அதுவாக இருந்தது. அவர் தேவன் அப்படியே மரிப்பதற்கும் உதவிச்ச தேவன் அதை நமக்கும் எழுதி வைத்திருக்கிறார். ரெண்டு பேர். ஆம் பிரியமானவர்களே, தேவன் நம்முடைய வாழ்க்கையில கூட எத்தனையோ அந்த மாதிரி உடைக்கப்படும்படியா சுளுக்கப்படும்படியான காரியங்களை அனுமதிச்சிருக்கிறார். யாக்கோபு அதை தேவனை ஆராதிப்பதற்காக அதை மாற்றிக்கொண்டான் அவருடைய வாழ்க்கை. அதை பார்த்தார் ஆண்டவர். அதை பார்த்து தான் இப்படி எழுதி வைத்தார். ஆராதிக்கிற என்னை ஆராதிச்சான், என்னை ஆராதிக்கிறவனாய் அவன் மரித்தான். ஆம் பிரியமானவர்களே, நான் அதை இச்சிப்போம். நமக்கு ஒரு கஷ்ட சூழ்நிலையா தேவன் அப்படி ஒரு சூழ்நிலை அனுமதிச்சிருக்கிறாரா? ஆண்டவரே, இதை நான் மறந்து போக வேண்டாம், இந்த சூழ்நிலையே என்னை உம்மை நான் உம்மை அண்டி கொள்ளட்டும், உன் கோலின் மேல நான் சாய்ந்து கொள்ளட்டும், உன் மேல நான் சாய்ந்து கொள்ளட்டும், இதுவே என்னை நான் உம் முகத்தை உம்முடைய பாதத்துல நான் பதித்து நான் ஆராதிக்கிறவனா நான் இருக்கட்டும் ஆண்டவரே. தேவன் நம்மை குறித்தும் அவருடைய ஜீவ புத்தகத்துல எழுதி வைப்பார். இதே போல நம்முடைய கடைசி காலத்தின் முடிவு எப்படியா இருக்கும்படிக்கு நாம் வாஞ்சிப்போம். இவர்களே நாம் நினைத்துக் கொள்வோம். வேசிக்கள்ளனாய் மரித்த ஏசா, காட்லெஸ் பர்சன், தேவன் அற்றவனாய் மரித்து போனான். வேசிக்கள்ளன், அவன் விபச்சாரம் பண்ணல, பட் அவன் அவனுடைய வாஞ்சை, அவன் வாழ்க்கையில் எடுத்த முடிவுகள், அவன் வாழ்க்கையில் எடுத்த முடிவுகள் ஒன்றை பேஸ் பண்ணி இன்னைக்கு என்ன நித்தியம் அவருடைய கண்களிலே இல்லை. ஐயோ, நான் இன்னைக்கு ஒரு காரியத்தை நான் செஞ்சேன் அப்படின்னா இதனுடைய விளைவு என்ன? நான் இப்படி ஒரு காரியத்தை நான் பேசுவேன் என்றால் என் வீட்டில் நான் இப்படி பேசுவேன், என் கண மன மனைவினிடத்துல நான் இப்படி பேசுவேன் என்றால், என் கணவனிடத்துல நான் பேசுவேன் என்றால் இதனுடைய பாதிப்பு என்ன, இது நித்தியத்தை எப்படி பாதிக்கும்? அந்த உணர்வு ஏசாவுக்கு இல்லை. அதனால தான் அவன் அவன் வேசிக்கள்ளன்னார். அவன் எடுத்த முடிவுகள் எல்லாம் தன்னுடைய தன்னுடைய சரீர தேவை, நித்தியத்தை குறித்து அவனுக்கு உணர்வே இல்லை. அதுதான் வேசித்தனம், அதுதான் வேசித்தனம். நித்தியத்தை மையமாய் வைத்து நான் எடுக்காத முடிவுகள், தேவனுடைய பார்வையில் நான் செய்கிறது, நான் எடுக்கிற அந்த காரியங்கள் எல்லாமே வேசித்தனம் தான் தேவன் பார்க்கிறார். ஆகையினால தான் இப்படி எழுதி அவன் வேசித்தனம் பண்ணலை. லோத்தின் மனைவியை நாம் ஆண்டவர் சொன்னார், லோத்தின் மனைவியை நினைத்துக்கொள்ளும். லோத்தின் மனைவி வேசித்தனம் பண்ணலையே, பட் அவள் எடுத்த முடிவுகள், அவளுடைய நேசம், அவளுடைய இருதயம் எங்கே இருந்தது? எப்படியா இந்த உலகத்தின் மேல இருந்தது? ஏசாவை போல அவளுடைய இருதயமும் உலகத்து மேலேயே தான், உலகத்தின் மேலேயே தான். நித்தியம் அவளுடைய கண்களில் இல்லை. எவ்வளவு எச்சரிப்பு, எத்தனை எச்சரிப்பு. தேவதூதன் வீடு வந்து அம்மா அழிய போகுது, கையை பிடிச்சி தர தர தரன்னு இழுத்துட்டு போறாங்க.
நியாயத்தீர்ப்புல இருந்து ஒரு பெரிய ரட்சிப்பு தான் அது. நியாயத்தீர்ப்புல இருந்து பெரிய ரட்சிப்பு. தப்பித்து கொள்ளும்படியா கையை தர தர தரன்னு எடுத்துட்டு போறாரு. ஆனாலும் நமக்கு தெரியும், அவள் உப்பு தூணாய் போனாள், மரித்து போனாள். அவள் மரிக்க வேண்டிய நேரம் அது அல்ல. தேவன் அப்படி மரிக்கணும்னு எழுதி வைக்கல அவளுக்கு. ஆனால் அவள் மரித்து போனாள். நியாயத்தீர்ப்பிலிருந்து ரட்சிக்கப்பட்டும் ஒரு சான்ஸ் கிடைச்சும் அவள் அவளுடைய வாழ்க்கை முடிந்தது. யூஸ்லெஸ்ஸான ஒரு வாழ்க்கையே போயிடுச்சு, உப்பு தூணாய். ஒரே ஒரு காரியத்தை நான் சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். அநேக காரியங்கள் இப்படி நம்ம நம் நம்ம ஆண்ட லோத்தின் மனைவியை குறித்து எத்தனையோ காரியங்கள் நம்ம சொல்லலாம், நினைத்து பார்க்கலாம். நீங்கள் தியா நீங்கள் தியானிச்சு பாருங்க. ஒரு காரியம், தேவன் அவளுக்கு கொடுத்த ஸ்லாக்கியம், தேவன் அவளுக்கு கொடுத்த பெரிய ஸ்லாக்கியம், எனக்கு அதுதான் மனசுல இருக்குது. தேவன் எனக்கும் நமக்கும் கொடுத்த ஸ்லாக்கியம். சபையாரே, அருமையான சகோதர சகோதரிகளே, தேவன் நமக்கு கொடுத்த ஸ்லாக்கியம். அவளுக்கு கொடுக்கப்பட்ட ஸ்லாக்கியம் என்ன? அவள் வாழ்ந்த நாட்களில் வேத புத்தகம் இல்லை, பிரமாணம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனால் தேவனுக்கு முன்பதாக வாழ்ந்து ஜீவன், தேவனுடைய ஜீவன் வெளிப்படும்படியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்த ஒரு மனுஷன் அவன் கண்ணு முன்னாடி இருந்தார். பார்த்துக்கிட்டே இருக்கிறா. என்னைக்கு அந்த ஊர்ல இருந்து வெளியில வந்தாங்களோ, கல்தேய தேசத்தை விட்டு வெளியில வந்தாங்களோ, லோத்தோடு கூட லோத்துவும் மனைவியும் ரெண்டு பேரும், லோத்துவும் பார்த்துக்கிட்டே தான், லோத்துனுடைய மனைவி பேர் நமக்கு தெரியல, லோத்துனுடைய மனைவி பார்த்துக்கிட்டே தான் இருந்துக்கிறா இந்த மனுஷனை. எவ்வளோ பெரிய ஸ்லாக்கியம்! ஒரு தேவனுக்கு பயந்த ஒரு மனுஷன், தேவனை மையமாய் வைத்து வாழுகிற ஒரு மனுஷன், தேவன் என்ன சொல்றாரோ அதை தான் செய்வேன், எந்த ஒரு விலைக்கிரயத்தையும் செலுத்துவதற்கு ஆயத்தமாக இருந்த சொந்தக்காரங்க, அப்பா அம்மா எல்லாரும், சொந்த பந்தம் எல்லாத்தையும் விட்டுட்டு வெளியில எங்க போறீங்க, எங்க போறேன்னு எனக்கே தெரியல, ஆண்டவர் போக சொன்னார், அவ்வளவுதான். அப்படியே ஒரு குருட்டு விசுவாசம், தேவன் சொன்னார் நான் போறேன், அவ்வளவுதான். அந்த விசுவாசத்தை அவள் பார்த்து கொண்டு இருந்தாள். என்னடா இந்த மனுஷன் இப்படி போ, இவரை நம்பி என் வீட்டுக்காரங்க கூட போறார, பார்த்து கொண்டே இருந்தாள். அந்த மனுஷனை கவனித்து கொண்டே இருந்தாள். திடீர்னு பஞ்சம் வந்தது. அவளை மாத்திரம் பார்க்கல. சகோதரிகளே, லோத்தனுடைய மனைவியை நினைத்து கொள்ளுங்கள் அப்படின்னா லோத்து என்னென்னலாம் பார்த்தாங்கிறத பார்க்கலாம். ஆபிரகாமுடைய விசுவாசத்தை பார்த்தாள், சாராளுடைய விசுவாசத்தை பார்த்தாள்.
சாராளை குறித்து பேதுரு எழுதி வைத்திருக்கிறார், ஆண்டவனே என்று சொல்லி அவள் அவ்வளவு பயந்திருந்தாள். He respe she respected, அவ்வளவு மரியாதை, கனம். என்னத்துக்கு எப்படி எப்பேற்பட்ட காரியம் செய்தார்? ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் நீங்கள் வாசித்து பாருங்க. ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் அவங்க போகிறாங்க, திடீர்னு அங்கே பஞ்சம் வருது, எகிப்துக்கு போகிறாங்க. அங்கே போனால் அங்கே பார்வோனுடைய பார்வோன் இருக்கிறாரு. சாராளை பார்க்கிறாரு, நல்லா அழகாக இருக்கிறா. யார் என்னன்னு விசாரிச்சா ஆபிரகாமுடைய சிஸ்டர். ஆபிரகாம் சொல்லிட்டார், ஏம்மா யாராவது கேட்டாங்கன்னா நீ சகோதரன்னு என்ன சொல்லிடுமா, நீ புருஷன் சொன்னா என்னை போட்டு தள்ளிடுவாங்க, நீ தயவுசெய்து நீ பார்த்துக்கோ, என் உயிருக்கு என் உயிரை நீ வாங்கிடாத. மனசில் சாதாரண ஒரு ஸ்திரீக்கு, எந்த ஒரு ஸ்திரியாக இருந்தாலும் சரி, என்ன ஓடும்? அடப்பாவி மனுஷா, என்ன பலிக்கடவாக்கி என்னை நீ கூட்டி கொடுத்து உன் உயிரை காப்பாற்ற போறியா? நான் இன்னொருத்தனுக்கு வந்து புருஷன் மனைவியா இருந்து நீ உன் உயிரை காப்பாற்றணுமா? ஆண்டவனே ஆண்டவனே. எல்லாம் லோத்துடைய மனைவி பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. இந்த இன்சிடென்ட் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கணும். பதிமூணாம் அதிகாரத்தில் தான் ரெண்டு பேரும் பிரிஞ்சு போகிறாங்க. லோத்துவும் லோத்து ஆபிரகாமும் பிரிஞ்சு போகிறது. அதுக்கு அது அடுத்த அதிகாரத்தில் இது எல்லாத்தையும் லோத்தும் மனைவியும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படி இந்த மனுஷனுக்கு போய் கீழ்ப்படிந்து இருக்கிற அவ, இந்த மனுஷனுக்கா பார்த்து கொண்டே இருந்தாள். ஆபிரகாமை பார்த்தார், பண ஆசை இல்லாத ஒரு மனுஷனா இருக்கிறான, அதையும் பார்த்து கொண்டு இருந்தாள். இவ்வளவு சண்டை போட்டாரு, ஒரு அஞ்சு ராஜாவே ராஜாக்களையே வென்று எல்லா சொத்துக்கும் உரிமை இவர் தான், எல்லா கொள்ளை பொருளும் இவருக்குரியதான். ஆனா ஆண்டவர் சொன்ன அந்த ஒரே வார்த்தையினால மறைமுகமாய் மூணாவது நிமிஷருக்கு பேசுறது போல தேவன் பேசி அவன் எடுத்த ஒரு முடிவு, நித்தியத்தை கண்களில வைத்து இருதயத்தில் வைத்து அவர் எடுத்த முடிவு. இதுல ஒரு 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 நூலை கூட நான் எடுக்க மாட்டேன், எனக்கு வேண்டாம், எனக்கு வேணும், எனக்குரியது அல்ல. உலக ஆசையோ பண ஆசையோ பொருளாசையோ சண்டையோ, ரெண்டு பேர்த்துக்கும் சண்டை வருது, ரெண்டு வேலைக்காரங்களுக்கும் சண்டை வருது. ஆனா பார்த்துக்கிட்டே இருக்கிறா. உசுப்பி கூட விட்டுருப்பா லோத்துவ, என்னங்க இவ்வளோ பிரச்சனை நடக்குது, நீங்க பேசாம இருக்கிறீங்களா பேசாம இருக்கிறீங்களா? லோத்து தாங்க முடியாம போய் ஆபிரகாம்கிட்ட போய் பிரச்சனைக்கு போறார். அவர் பார்த்தார், சுத்தி பார்க்கிறார், தேவனை பார்க்கிறார், சுத்தி இருக்கிற ஜனங்களை பார்க்கிறார். தேவன் பார்த்துட்டு இருக்கிறார், சுத்தி இருக்கிற ஜனங்கள் பார்த்துட்டு இருக்கிறார். இவங்க முன்னாடி லோத்து, நானும் நீயும் சண்டை, நாம் சகோதரர்கள், நானும் நீயும் சண்டை போட்டுட்டு இருந்தோன்னு வச்சுக்கோ, தேவனுடைய நாமம் தூஷிக்கப்படும். ஆவியானவர் அதை எழுதி வைத்திருக்கிறார் பாருங்களேன். அந்த ஒரு நாம் கவனிக்க வேண்டிய ஒரு வார்த்தை.
ஆபிரகாம் லோத்தை நோக்கி, எனக்கும் உனக்கும் என் மேய்ப்பருக்கும் உன் மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் வேண்டாம், நாம் சகோதரர்.
அதுக்கு முந்தின வசனத்துல ஏழாவது வசனம், ஏழாவது வசனம் வாசிங்க.
அபிராமுடைய மந்தை மேய்ப்பருக்கும் லோத்துடைய மந்தை மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் உண்டாயிற்று.
ம் ம் ம்
அக்காலத்திலே கானானியரும் பெரிசியரும் அத்தேசத்திலே குடியிருந்தார்கள்.
ஆண்டவர் ஆபிரகாமுடைய பார்வை எங்க போகுது பாருங்களேன். கானானியர் பெர்சியர் அங்க வாழ்ந்துட்டு இருக்க பிரச்சனை வருது. ஆபிரகாம் பார்த்தது, ஐயோ தேவனை அறியாத அந்த ஜனங்கள் இருக்கிறாங்க, தேவனை அறியாத பிள்ளைங்க இருக்கிறாங்க, இவங்களுக்கு முன்னாடி நம்ம சண்டை போட்டோம் அப்படின்னா தேவனுடைய நாமம் தூஷிக்கப்படுமே, வேண்டாம் லோத்து, நமக்குள்ள பிரச்சனை வேண்டாம், நம்ம சண்டை போட்டு தேவனுடைய நாமத்தை தூஷிக்க வேண்டாம், நாம வாக்குவாதம் பண்ணி நம்ம தூஷிக்க வேண்டாம், நம் வீட்டுல கணவனும் மனைவியும் நாம் சண்டை போட்டு நாம் வாக்குவாதம் பண்ணி நாம் பிள்ளை நம்மளை சுற்றி இருக்கிற பிள்ளைகளுக்கு நாம் இடரலாய் இருந்துட வேண்டாம். அதான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு காரியம். ஓகே, இதெல்லாம் அம்மணி பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க, லோத்துனுடைய மனைவி. ஆனால் இருதயத்தில் எத்தனையோ காரியங்கள் நம்ம தியானிச்சுட்டே இருக்கலாம். நீங்கள் டைம் இருக்கும்போது நீங்கள் தியானிங்க, எத்தனையோ காரியங்கள். ஆனால் அது ஒன்றும் அவளை பாதிக்கவே இல்லை, பாதிக்கவே இல்லை, பாதிக்கவே இல்லை. அவளோட வாழ்க்கை கொஞ்சம் கூட, இந்த மனுஷன் இப்படி வாழ்றாரு, இவ்வளோ நீதியாக வாழ்றாரு, இவ்வளோ இவ்வளோ ஒரு எக்ஸாம்பிளா, இந்த கா பிரமாணமே இல்லைங்க, இவ்வளோ ஒரு அருமையான ஒரு வாழ்க்கை வாழ்றாரு, கொஞ்சம் கூட அவளுடைய இருதயத்தை வெளிச்சம் பிரகாசிக்குது. அவள் கண்ணு முன்னாடி வெளிச்சம் பிரகாசித்துக்கிட்டு இருக்குது. ஆண்டவர் சொல்லார் இல்லையா, யோவான் என்னை குறித்து சொன்னார் யோவான் ஐந்தாம் அதிகாரத்துல, யோவான் அப்படி எரிந்து பிரகாசிக்கிற விளக்கா இருந்தான். ஆனா என்ன சொன்னார் ஆண்டவர்? அந்த பகுதியை வாசிங்க, யோவான் ஐந்துல ஐந்து முப்பத் முப்பத்தி ஐந்து.
அவன் எரிந்து பிரகாசிக்கிற விளக்காய்
ஆ
இருந்தான்.
ஆ
நீங்களும் சில காலம் அவன் வெளிச்சத்திலே களிகூர மனதாயிருந்தீர்கள்.
நீங்களும் சில காலம் அவருடைய வெளிச்சத்துல அந்த லைட்டு பிரைட்டா எரியுது, அந்த வெது வெதுப்புல குளிர்காயிருது, நீங்க என்ஜாய் பண்ணீங்க. You are willing to rejoice. Ah, super super. நான் யூத ஜனங்களைப் போல நாம் அருமையான செய்தி, அருமையான செய்தி, அருமையான வாழ்க்கை, ச்சே இந்த சகோதரர்கள் வாழ்ந்த வாழ்க்கை இப்படி நான் மெச்சிட்டு போறோமா, அல்லது லோத்துவை மனைவியை போல கொஞ்சம் கூட இது இல்லாம போயிடுறோமா? லோத்துடைய மனைவியை நாம் நினைத்துக் கொள்வோம். தெய்வம் நமக்கு எவ்வளவோ ஸ்லாக்கியங்கள், எத்தனை ஸ்லாக்கியங்கள், நம்ம எவ்வளவாய் நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். திருச்சபையில் தேவன் நம்மளை வைத்து எவ்வளவாய் எவ்வளவு மாதிரியான சகோதரர்களை தேவன் நமக்கு தந்து ஜீவன் வாழ்க்கை, அவனோட வாழ்க்கையிலிருந்து எப்படி இயேசுனுடைய ஜீவன் வெளிப்பட நம்ம கண்ணால நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். தேவன் நம்ம மத்தியிலும் இந்த கடைசி நாட்கள்ல நாம் வாழ்கிற நாட்கள்ல எத்தனை சகோதரர் எழுப்பியிருக்கிறார். அருமையான நம்மளுடைய மூத்த சகோதரன் சகரியா பொண்ணு எழுப்பியிருக்கிறார். மாத்திரம் இல்லை, எத்தனை அருமையான சகோதரர் நம்ம கண்ணு முன்னாடி ஜீவனுள்ள சாட்சியாக நாம் பார்த்துட்டு இருக்கிறோம். நம்ம அதில் களி கூர்ந்து போயிடக்கூடாது. லோத்தினுடைய மனைவியை நாம் நினைத்துக் கொள்வோம். அவளுக்கும் இதே ஸ்லாக்கியங்கள் கிடைச்சிது. நான் எவ்வளவா மிஸ் பண்ணினா. ஆனால் நம்பிக்கையான காரியம் நமக்கு யாக்கோபு தான். அவனுடைய ஆரம்பம் மோசமாக தான் இருந்தது. எத்தன் திருடன். ஆனால் தேவன் அவனையும் தேவனை அவரை ஆராதிக்கிறவராய் மாற்றினார், மாற்ற முடிந்தது. தேவன் என்னையும் நம்மையும் அப்படிதான் முடிக்கணும்னு தான் வாஞ்சிக்கிறார், ஆராதிக்கிறவர்களாய். இவரிடத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்வோம். ஏசாவின் இடத்திலிருந்து லோத்தினுடைய மனைவியை நினைத்து அதிலிருந்து கற்றுக்கொண்டு, ஆண்டவரே நம்முடைய நம்முடைய இயக்கமாக இருக்கட்டும், நம்முடைய ஜெபமாக இருக்கும், ஆண்டவரே லார்ட், ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கை இப்படி தான் நான் முடிக்க விரும்புகிறேன் ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறவனாய், உம்மை ஆராதிக்கிறவனாய், குறை சொல்கிறவனா அல்ல, குறை சொல்கிறவனா அல்ல. குறை சொல்லிட்டு தான் இருந்தார் ஒரு நாள். குறை சொல்லியிருக்கலாம், என்ன இன்னும் சோகப்படுத்தலையே, என்ன சோகப்படுத்தலையே, இப்படியே நான் நொண்டியாவே வாழ்ந்துட்டு இருக்கேன்மா, ஒரு குறை இல்லை ஆண்டவரே, நான் நொண்டியாவே நான் இருந்துடுறேன், ஆனால் உம்மை ஆராதிக்கிறவனாய் நான் இருக்கணும் ஆண்டவரே. I want be a worshipper Lord. அதுதான் அவனுடைய வாஞ்சை. தேவன் அவனுடைய வாஞ்சையை நிறைவேற்றினார். அதே வாஞ்சை எனக்கும் நமக்கும் தொடர்ந்து ஏச்சி நம்ம அதை பற்றி கொள்வோம் என்றால் தேவன் நம் ஒவ்வொருவரையும் நம் ஒவ்வொருவரையும் யாக்கோபுக்கு செய்ததை எனக்கும் செய்வார், உங்களுக்கும் செய்வார், நமக்கும் செய்வார். பரிசுத்த ஆவியின் அன்னைக்கு யாக்கோபுக்கு இருந்த காட்டிலும் இன்னைக்கு தேவன் நமக்கு நிறைய ஸ்லாக்கியங்களை தந்திருக்கிறார். நமக்கு வேதத்தை தந்திருக்கிறார், பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை தந்திருக்கிறார். எப்பொழுதும் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் நுழைவதற்கான பாக்கியத்தை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். பிரியமானவர்களே, நாம் ஏசாவை போலவே லோத்தின் மனைவியை போலவோ நாம் முடிக்கணும்னு அவசியம் இல்லை. அது தேவன் நமக்கு வைத்திருக்கிற டெஸ்டினி அல்ல, கோல் அல்ல. நாம் எல்லாருமே தேவனை ஆராதிக்கிறவர்களாய் நாம் பிரயாசப்படுவோம், நாம் நன்றியாக இருப்போம். தேவன் நமக்கு தந்த அருமையான மாதிரிகளுக்கு நாம் எவ்வளவா இந்த நாட்களில் நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம்.
இந்த நாளிலும் நாம் எவ்வளோ ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம் ஐக்கியத்தினால. தேவன் நம்ம ஒவ்வொருவருக்கும் உதவும் உதவி செய்வாராக. நாம் தொடர்ந்து அதை வாஞ்சிப்போம். நம்ம எல்லாரும் ஆராதிக்கிறவர்களாய் நம்முடைய வாழ்க்கையை நாம் முடிப்போம். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும்.